வணக்கம். இன்று Padmanabhan Ramu சேனலில் தினம் ஒரு முத்திரைகள், நோய் தீர்க்கும் முத்திரைகள் பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்றைய முத்திரை என்னவென்றால், பெண்களுக்கு மிகவும் பயனுள்ள ஒரு முத்திரையைத்தான் தற்பொழுது பார்க்க போகிறோம். அந்த முத்திரையின் பெயர் கருட முத்திரை. இந்த கருட முத்திரை செய்தால் என்ன பலன் என்பதை பார்ப்போம். இந்த கருட முத்திரை செய்தால் பெண்களுக்கு மாதவிடாய் பிரச்சனைகள் முற்றிலும் குணமாகும், உடல் சோர்வு குணமாகும், கண் ரொம்ப கூர்மையாக வரும், நல்ல பார்வை நல்ல கூர்மையான ஒரு பார்வை கிடைக்கும். நல்ல ஒரு அற்புதமான ஒரு முத்திரை. இந்த முத்திரையின் பெயர் கருட முத்திரை. அதை செய்வது எப்படி என்பதை பார்க்கலாம். இடது கை மேலே வலது கையை வைக்கணும். ஃபஸ்ட்டு இடது கை நம்ம உடம்பை பார்த்து தான் இருக்கணும். இடது கை வலது கையை இப்படி மேலே வைக்கிறோம். வச்சு இந்த வலது கை கட்டை விரலை கொக்கி மாதிரி நல்லா பின்னிக்கிறோம். இந்த இரண்டு கட்டை விரல்களும் கொக்கி மாதிரி பின்னிக்கிறோம். இந்த மீதமுள்ள இந்த 4 விரல்கள், இரண்டு கைகளில் மொத்தம் 8 விரல் தனித்தனியாக இருக்க வேண்டும். நேராக தனித்தனியாக நம் உடலை பார்த்தவாறு இருக்க வேண்டும். கையை நம்ம அடி வயிற்றில் வைத்துக் கொள்ள வேண்டும். இதை தினமும் நீங்கள் ஒரு 5 நிமிடம் செய்தால் போதும். ஒரு நாளைக்கு 2 முறை செய்தால் பெண்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். இந்த மாதவிடாய் காலத்தில் மிகவும் பயனுள்ள ஒரு முத்திரையாக இருக்கும். அதில் எந்த பிரச்சனைகள் இருந்தாலும் குணமாகும். இதை டெய்லி 2 முறை செய்யுங்க. பெண்களுக்கு மிகப்பெரிய ஒரு அற்புதமான ஒரு முத்திரை இந்த முத்திரை. இந்த முத்திரையை தினம் ஒரு 5 நிமிடம் 2 முறை செய்து நல்ல பலன் பெறுமாறு மிக தாழ்மையோடு நம் Padmanabhan Ramu சேனல் மூலியமாக கேட்டுக்கொள்கிறோம். நாளைக்கு இதை விட ஒரு அற்புதமான ஒரு நோய் தீர்க்கும் முத்திரையில் உங்களிடமிருந்து விடைபெறுவது சமூக ஆர்வலர் பத்மநாபன். நன்றி, வணக்கம்.